Welcome by students, viewers, respectable people to my channels, right students and viewers. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 11th உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ரெண்டாவது லெசன் பார்த்துட்டு இருக்கிறோம். ரெண்டாவது லெசனோட பேர் விலங்குலகம், இங்கிலீஷில் அனிமல் கிங்டம்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக பார்க்குற, இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற, நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இருவாழ்விகள், இங்கிலீஷில் ஆம்பிஃபியான்னு சொல்லுவோம். ஸோ வாங்க இருவாழ்விகள் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், 2.4.7 வகுப்பு இருவாழ்விகள். சரிங்களா? கிளாஸ் ஆம்பிஃபியா. இந்த ஆம்பி அப்படின்னா இரண்டு சூழ்நிலைகளில் வாழக்கூடியவை, பியா அப்படின்னா உயிரினங்கள், இல்லை இரண்டு சூழ்நிலைகளில் வாழக்கூடிய உயிரினங்கள். இது அப்படியே தூய தமிழில் பார்த்தீங்கன்னா இரு வாழ்விகள், அதாவது இரண்டு சுற்றுச்சூழல் மண்டலங்களில் வாழக்கூடியவை. சரிங்களா? அந்த சுற்றுச்சூழல் மண்டலம் குறிப்பிட்டு சொன்னால் நீர் மற்றும் நிலம், நிலத்திலும் நீரிலும் இந்த இரண்டு சூழ்நிலை மண்டலங்களில் வாழக்கூடிய உயிரினங்களை இருவாழ்விகள் எனலாம், ஆம்பிஃபியா என்று கூறலாம். சரிங்களா? இதுதான் முதன் முதல்ல நீரில் இருந்து படியேறி வந்து நிலத்தில் முதன் முதல் கால் பதித்த உயிரினங்கள். அதனால் இந்த உயிரினங்கள் கூட்ட இரண்டு பண்புமே இருக்கும். நீரில் வாழ்வதற்கேற்ற பண்புகளும் கொண்டிருக்கும், நிலத்தில் வாழ்வதற்கான பண்பும் கொண்டிருக்கும். இது முதன் முதல்ல நீரிலும் நிலத்திலும் வாழ்வதற்கு தகுதி பெற்ற முதல் முதுகெலும்பிகள்னு கூட நம்ம சொல்லலாம். இது வந்த பிற்பாடு தான் இதுலேருந்து பரிணாமத்தை தான் நம்ம வரைக்கும் எல்லாமே சொல்லலாம். வாங்க உள்ள போகலாம். சரிங்களா? கிரேக்கத்தில் ஆம்பி அப்படின்னா இரண்டுன்னு அர்த்தம், பயோஸ்னு உயிரி, இரண்டு சூழலில் இரண்டு சூழ்நிலை மண்டலங்களில் வாழக்கூடிய உயிரிகளை இருவாழ்விகள் எனலாம். பொதுவாக இருவாழ்விகள் நீர் கமா நிலம் ஆகிய இரண்டு வாழிடங்களிலும் வாழக்கூடிய விலங்குகளை கொண்ட முதல் நான்கு காலி கம முதுகெலும்பிகள் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த இருவாழ்விகள் நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழும், ரெண்டுலேயும் வாழக்கூடிய தேவை. நீர் கம்மா நிலம் ஆகிய இரண்டு வாழிடங்களிலும் வாழக்கூடிய விலங்குகளை கொண்ட. அப்போ இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஆம்பிபியாங்கிற இந்த இருவாழ்விங்கிற வகுப்பில் பார்த்தீங்கன்னா நீர் நிலத்தில் வாழக்கூடிய இந்த ரெண்டு தகவமைப்பு பெற்ற உயிரினங்களை தான் இருவாழ்விகள் கொண்டு வந்து நம்ம வச்சுருக்கிறோம். அதே சமயத்தில் இவைகள் அனைத்தும் நான்கு காலிகள் கொண்ட முதல் நான்கு காலி நான்கு கால் உலகங்கள் கூடவே முதுகெலும்பு கொண்ட முதுகெலும்பிகளும் ஆகும். சரிங்களா? அதுக்கடுத்தது உடல் வெப்பம் மாறும் தன்மை கொண்டவை. சரிங்களா? உடல் வெப்பம் மாறும் உயிரினங்கள் அப்படின்னா சுற்றுச்சூழலில் வெப்பநிலை மாறிச்சுன்னா, சரிங்களா, நம்ம வாழக்கூடிய சுற்றுச்சூழலில் வெப்பம் மாறிச்சுன்னா ஸோ அதற்கேற்றவாறு தன்னுடைய உடல் வெப்பநிலை குறைத்தலோ கூடுதலோ, சரிங்களா, இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்களை செய்து கொள்ளக்கூடிய உடலில் வெப்பநிலையை சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு ஏற்றி இறக்கி கொள்ளக்கூடிய ஏற்ற இறக்கங்களை செய்யக்கூடிய வெப்பநிலையை மாற்றக்கூடிய தகுதி பெற்ற உயிரினங்களை உடல் வெப்பம் மாறும் தன்மை கொண்டவை பாய்க்ளோதெம்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கடுத்தது இந்த விலங்குகளில், இந்த இருவாழ்விகளில் உடல் பகுதியானது தலை மற்றும் உடல் என இரண்டு பகுதிகளை கொண்டது. சரிங்களா? இதனோட உடம்புல பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதி இருக்குது. தலைன்னு ஒரு பகுதி, உடல்னு ஒரு பகுதி, ரெண்டு பகுதி இருக்குது. ஸோ இந்த இருவாழ்விகளின் உடலில் இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். உடல் பகுதி என்றும் தலைப்பகுதி என்றும். சரிங்களா? இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஸோ பெரும்பாலும் ஈரிணை கால்களை கொண்டவை. ஈரிணை அப்படின்னா இரண்டு சோடி. சரிங்களா? ஸோ முன்னங்கால்கள் ரெண்டு, பின்னங்கால்கள் ரெண்டு. முன்னங்கால்கள் ஒரு சோடி, பின்னங்கால்கள் ஒரு சோடி, மொத்தம் ரெண்டு சோடி. ரெண்டு சோடி சுருக்கி எப்படி சொல்ல ஈரிணை, இரு சோடி, ஈரிணை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இரண்டு சோடி அல்லது ஈரிணை கால்களை கொண்ட விலங்குகளாகும். இவை சில விலங்குகளில் வால் காணப்படும், சில விலங்குகளில் வால் காணப்படாது. சரிங்களா? இந்த இருவாழ்விகளை சில இருவாழ்விகளை வால் இருக்கும், டெய்ல் இருக்கும். சில இருவாழ்விகளை வால் பகுதி கிடையாது, இருக்காது. சரிங்களா? கூடவே இவைகளுடைய தோலில், சரிங்களா, அதாவது இந்த இருவாழ்விகளுடைய தோலில் வந்து நிறமிகளையும் சுரப்பிகளும் இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது ஈரமாகவும் இருக்கும். நிறமிகள் இருக்கும், சரிங்களா, சுரப்பிகள் இருக்கும், ஈரமாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான தோலை கொண்டது. கூடவே தோல் பார்த்திங்கன்னா சொரசொரப்பாகவோ அல்லது வளவளப்பாகவோ காணப்படும். சரிங்களா? இப்போ தோல் இவ்வளோ சிறப்பு இருக்குது. தோல் நிறமிகளை கொண்டு இருக்கும், ஈரமாக இருக்கும், சொரசொரப்பாக இருக்கும், வளவளப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான தோலை கொண்டவைகளே ஸோ இந்த இருவாழ்விகள். கூடவே பார்த்திங்கன்னா இமைகளையுடைய கண்களையும், சரிங்களா, என்னை வந்து முக்கால்வாசி டைம் பார்த்தீங்கன்னா மண்ணில் தான் வந்து நீரில் தான் வந்து தன்னுடைய வாழ்க்கை சுழற்சியை மேற்கொள்ளும். அப்போ நீரில் வாழும்போது நீரில் நிறைய பிரச்சனைகள் வரும், குப்பைகள் இருக்குது, பல சிக்கல்கள் இருக்குது. ஸோ அதிலிருந்து தன்னுடைய கண்களை பாதுகாத்து கொள்வதற்கு கண் இமைகளை கொண்டுள்ளன. சரிங்களா? ஸோ இமைகளுடைய கண் இமைகளையும் கொண்டுள்ளன. கண்களானது கண் இமைகளால் பாதுகாக்கப்படுகிறது. கூடவே காது பாருங்க, காதானது டிம்பானிக் சவ்வால் ஆனது. இதில் காதும் இருக்குது, கண் இருக்குது. கண்கள் வந்து கண் இமைகளால் பாதுகாக்கப்படுகிறது. காது வந்து டிம்பானிக் சவ்வுன்னு சொல்லுவோம், டிம்பானிக் சவ்வால் ஆனது. அதுக்கடுத்தது தோல், சுவாசம் பாருங்க. சுவாசம் இதில் வந்து சுவாசம் எந்தெந்த வழியாக நடைபெறுதுன்னு பாருங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு தோல் வழியான சுவாசம் நடைபெறும். அதே மாதிரி செவுள். இந்த செவுள் அப்படிங்கிறது வந்து அதாவது லார்வாக்கள் தான் ஃபேமஸ். அந்த முதிர் உயிரி வந்து இளம் உயிரியாக லார்வாவாக இருக்கும் இல்லைங்களா, அந்த சமயத்தில் தான் ஸோ அந்த செவுள்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அந்த செவுள் வந்து அந்த லார்வாக்கள் நிலையில் என்ன பண்ணும்னா சுவாச உறுப்பாக செயல்படுகிறது. அதே அந்த உயிரி கொஞ்சம் முதிர்ச்சி அடைய அடைய, லார்வா வந்து முதிர்ச்சி அடைய அடைய அந்த செவுள் என்ன ஆயிரும்? மறைஞ்சு நுரையீரலாக மாறும். ஆக மொத்தத்தில் சுவாசம் எந்தெந்த வழியில் நடைபெறக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தோல் வழியாகவும் சுவாசம் நடைபெறலாம், செவுள் வழியாகவும் நடைபெறலாம், கூடவே நுரையீரல் வழியாகவும் சுவாசம் நடைபெறும். தோல், நுரையீரல், வாய், ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு வழியாக சுவாசம் சுற்றுச்சூழல் பிரச்சனைக்கேற்ப நடைபெறுகிறது. அதுக்கடுத்தது இதயம் பாருங்கள். இதயத்தில் 3 அறைகள் உள்ளது. இதற்கு முன்னாடி பார்த்த மீன்கள் எல்லாத்துலேயுமே 2 அறைகள், மேலறை கீழறை, ஆரிக்கிள் வென்ட்ரிக்கிள். ஆனால் இருவாழ்விகளில் 3 அறைகள் இருக்குது. மேலே 2 அறையும் கீழே ஒரு அறை. மேலே இருக்கிற அறை பார்த்தீங்கன்னா வலது ஆரிக்கிள் இடது ஆரிக்கிள், சரிங்களா? ரைட் ஆரிக்கிள் லெஃப்ட் ஆரிக்கிள். கீழே ஒரே அறை வென்ட்ரிக்கிள், சரிங்களா? அப்போ 3 அறைகளை கொண்ட இதயத்தை கொண்டவை, சரிங்களா? அதுக்கு அடுத்தது யூரியாவை கழிவுப் பொருளாக வெளியேற்றும் இவை மீசோநெப்ரிக் வகை சிறுநீரகங்களை கொண்டவை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உயிரினங்கள் எக்ஸ்கிரீட்டரி ப்ராடக்ட், கழிவு நீக்க பொருள் என்ன பார்த்தீங்கன்னா யூரியா. கழிவு நீக்க பொருள் என்ன? யூரியா, சரிங்களா? ஸோ யூரியாவை கழிவுப் பொருளாக வெளியேற்றுகிறது. ஏற்கனவே நான் சொன்னேன், சில உயிரினங்கள் அம்மோனியாவை கழிவுப் பொருளாக வெளியேற்றுது, அதை அம்மோட்டலிக்னு சொல்லுவோம். சில உயிரினங்கள் யூரிக் அமிலத்தை கழிவுப் பொருளை வெளியேற்றுது, யூரிகோடெலிக் அப்படின்னு சொன்னோம். சில உயிரினங்கள், அதாவது தவளமாக இருக்கிற இந்த இருவாழ்விகள் உயிரிகள் பார்த்தீங்கன்னா யூரியா என்ற நைட்ரஜன் கழிவை வெளியேற்றுகிறது. இது வந்து யூரியோடெலிக்னு சொல்லுவோம். இப்படி கழிவுகளை வெளியேற்றுற நடிப்பில் அந்த உயிரினங்களுக்கு ஸோ அதற்கு ஏற்றவாறு பேர் வைத்துக் கொள்ளலாம். ஸோ இந்த உயிரிகள் யூரியாவை கழிவுப் பொருளாக வெளியேற்றுகின்றன. மேலும் மீசோநெப்ரிக் வகை சிறுநீரகத்தை கொண்டது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிறுநீரகம் 3 வகை இருக்குது. புரோநெப்ரிக் சிறுநீரகம் எத்தனை வகை இருக்குது? புரோநெப்ரிக், மீசோநெப்ரிக், மெட்டானெப்ரிக் அப்படின்னு 3ஆக பிரிக்கலாம். புரோநெப்ரிக் அப்படின்னா முதன் முதல்ல, இல்லை புரோநெப்ரிக் என்னது? முதன் முதல்ல புரோநெப்ரிக் அப்படின்னா முதன் முதல்ல அந்த சிறுநீரகங்களை வந்து உருவாக்கணும் உயிரியல், சரிங்களா? அதில் அவ்வளோ ஒரு சிறப்பெல்லாம் கிடையாது. அதுலேருந்து கொஞ்சம் சிறப்பு மேன்மையுற்றதான் மீசோநெப்ரிக்கிறது. ஓரளவு கிட்னி நல்லா டெவலப்பாக இருக்கும். நம்மளமாக இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பாலூட்டிகளில் சிறுநீரகம் நல்லா டெவலப் ஆகிருக்கும், நல்லா வளர்ச்சி விட்டுருக்கும், சரிங்களா? உள்ளே வந்து நெப்ரான்கள் நிறையா இருக்குது. நெப்ரான் வந்து செயல்படும், கழிவுகளை பிரிக்கும். இந்த மாதிரி நன்கு வளர்ந்தது மெட்டானெஃப்ரிக் கிட்னின்னு சொல்லுவோம். ஸோ ஆனால் தவளையில் பார்த்தீங்கன்னா மீசோநெப்ரிக் வகை தான் இருக்குது. ஓரளவு முதிர்ச்சி பெற்ற வளர்ச்சி பெற்ற சிறுநீரகங்கள் காணப்படுகிறது. அதே மாதிரி ஆண் உயிரிகள் பெண் உயிரிகள் தனித்தனியாக இருக்கின்றன. புறக்கருவுதல் நடைபெறுது, சரிங்களா? ஸோ புறக்கருவுதல் அப்படின்னா அந்த விந்து செல் அண்ட செல் இணைவு, சரிங்களா? ஸோ ஸ்பெர்ம் எக் செல், விந்து செல் அண்ட செல் இணைவானது, விந்து செல் அண்ட செல் இணைவானது பெண் உயிரியின் உடலுக்கு வெளியே, அதாவது அந்த உயிரியல் வாழக்கூடிய அந்த ஊடகத்தில், சரிங்களா, பெண் உயிரின் உடலுக்கு வெளியே அண்டசெல் விந்து செல் இணைஞ்சுன்னா அதை வெளிக்கருவுறுதல்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த தவளைகளை பற்றி ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இருவாழ்விகள் வந்து முட்டையிடக்கூடியது. ஸோ அந்த முட்டை வந்து தான் எங்கே வாழுதோ அந்த இடத்துல வச்சிரு. முக்கால்வாசி முட்டையிடக்கூடியது நீரில் தான் இடும் முட்டைகள் இருவாழ்விகள். அப்போ முட்டைகள் வந்து ஆண் உயிரி விந்தணுக்களை வெளியேற்றும், பெண் உயிரி முட்டையணு வெளியேற்றும். ஸோ அந்த ரெண்டும் வந்து நீரில் தான் இணையுது. அதனால் என்ன சொல்லுவதை வந்து இவர்கள் என்ன சொல்லலாம்? ஸோ இதுகளை வந்து என்ன சொல்லலாம், நம்ம புறக்கருவுறுதல் நடத்தக்கூடிய உயிரினங்கள் எனலாம். இவ்விலங்குகள் அனைத்தும் முட்டையிடக்கூடிய முட்டைகள் வைக்கும். மறைமுக கரு வளர்ச்சி காணப்படுகிறது. சரிங்களா? கரு வளர்ச்சி வந்து நிலைகள் என்னென்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு மறைமுக கரு வளர்ச்சி. ரெண்டாவது இதில் உறக்கம், ரெஸ்ட் எடுக்கும். சரிங்களா? ஒரு தின்னு போட்டு குறிப்பிட்ட சூழ்நிலை வரும்போது ரெஸ்ட் எடுக்கும். எப்போனா குளிர்காலத்துலேயும் ரெஸ்ட் எடுக்கும். ரொம்ப அதிகமான குளிர் இருந்துச்சுன்னா குளிர்காலத்தில் வலைகள் பொந்துகள் தோண்டி, இல்லை அதாவது மர இடுக்குகள்லையோ இல்லை குப்பை கூளங்கள் கொட்டி வச்சுக்கூடிய கற்கள் இந்த மாதிரி இடுக்குகளை தங்கிக்கும். இது குளிர்கால உறக்கம். அதே மாதிரி இந்த வெயில் காலம் வருங்களா, கோடை காலம், அப்போ வெப்பம் வந்து கூடுதலாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வெப்பமான சூழ்நிலையில் என்ன பண்ணும்னா அப்போ போய் ரெஸ்ட் எடுக்கும். ஆக அப்போ குளிர்கால உறக்கம், கோடைகால உறக்கம். குளிர்கால உறக்கத்தை ஹைபர்னேஷன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, ஹைபர்னேஷன் சொல்லுவோம். அதே மாதிரி வெப்ப காலத்தை வந்து கோடை கால உறக்கம், ஏஸ்டிவேஷன் அப்படிமோ. ஆகிய இரண்டு உறக்கங்களை எடுத்துக்கொள்கிறது. எக்ஸாம்பிள் பாருங்கள், எடுத்துக்காட்டு. சரிங்களா? பியூபோ பஃபோன்னு சொல்லுவோம் தேரை, ராணா அப்படிங்கிற நார்மல் தவளை, ஹைலா மரத்தவளை, சலமேண்ட்ரா சலமாண்டர் அப்படிங்கிற ஒரு இருவாழ்வி, இக்தியோபிஸ் வந்து அடிக்கடி கேட்குற 1 மார்க் கொஷின், அதை நோட் பண்ணிங்க. இக்தியோபிஸ் அடிக்கடி கேட்கக்கூடியது. ஸோ இக்தியோபிஸ் அப்படிங்கிறது கால்களற்ற இருவாழ்வி. பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி இருக்கான கால் இருக்காது, கால்களற்ற இருவாழ்வி. சரிங்களா? இக்தியோபிஸ் கால்களற்ற இருவாழ்வி. இப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும் பாருங்க. இருவாழ்வி வரும். ஃபஸ்ட் தவளை இருக்குங்களா, அதுக்கடுத்து தேரை. தேரையில் வந்து உடம்பு வந்து முழு முழு நல்லா வலுவலுன்னு இருக்குது, ஈரப்பதமாக இருக்குது. நார்மல் தவளை அந்தளவுக்கு இருக்காது. இது வந்து சலமேண்டர்னு சொல்லுவோம். இது சலமேண்டர். இது வந்து இக்தியோபிஸ். இது என்னங்க? இக்தியோபிஸ் அப்படிங்கிறது. இக்தியோபிஸ் அப்படின்னா கால்கள் இருக்காது, கால்களற்ற இருவாழ்வின்னு சொல்லுவோம். சரிங்களா? புரிஞ்சுங்களா? ஸோ இது நம்மளுக்கு தெளிவாக தெரியணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க, 2.26 இருவாழ்விகள் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ இந்த இருவாழ்விகள் கேட்டால் தெளிவாக எழுத தெரியணும். சரிங்களா? எத்தனை இதயம் இருக்குன்னு கேட்பாங்க, நுரையீரல் எந்த மாதிரி இருக்குது, அதே மாதிரி இது இந்த மாதிரி எங்கெங்கே வாழுது அப்படின்னு சொல்லி சில தகவல் கேட்கும்போது தெளிவாக எழுத தெரியணும். ஸோ thank you, keep வாட்சிங். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.